நெல்லை மாவட்டத்தில் விடிய விடிய பெய்து வரும் பலத்த மழையால் தாமிரபரணி ஆற்றில் இரண்டாவது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் தகவலை இப்போது கேட்கலாம். செல்வராஜ், தற்போது பலத்த மழை பெய்து வருகிறது. தாமிரபரணி ஆற்றில் இரண்டாவது நாளாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கரையோர பகுதி மக்களுக்கு என்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, Tirunelveli உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் என்பது வானிலை மையம் அறிவித்துள்ளது. குறிப்பாக நேற்று காலையிலிருந்தே Tirunelveli மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை என்பது பெய்து கொண்டு வந்தது. இரவு முழுவதும் விடிய விடிய கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் இரண்டாவது நாளாக வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய பகுதி மீனாட்சிபுரம் பகுதியாகும். மீனாட்சிபுரம் பகுதியில் நீ நேரடியாக பார்க்கலாம், நமது ஒளிப்ப மாணிக்கம் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். தாமிரபரணி ஆற்றில் இரு கரைபுறங்களும் தங்களுடைய வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுக் கொண்டு வருகின்றன. மேலும் நேற்றே பார்த்த மாதிரி சுப்பிரமணிய சாமி கோவில், குறுக்குத்துறையில் உள்ள சுப்பிரமணிய சாமி கோவில் முழுவதுமே வெள்ள நீர் என்பது சூழ்ந்துள்ளது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் நீர் வரத்து என்பது மிக அதிகரித்துள்ளது. பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு உள்ளிட்ட அணைகளிலிருந்து வினாடிக்கு பதினாறாயிரம் கனஅடி தண்ணீர் என்பது தாமிரபரணி ஆற்றில் திறந்து விடப்பட்டுள்ளது. மேலும் காட்டாற்று வெள்ளத்தின் மூலமாக அது காட்டாற்று வெள்ளம் என்பது கணக்கிட முடியாத காரணத்தினால அந்த காட்டாற்று வெள்ளமும் நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் வருவதன் மூலமாக இரு கரை புரண்டு தங்களுடைய இரண்டாவது நாளாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுக் கொண்டு வருகிறதா நாம் நேரடியாகவே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் உள்ள பல்வேறு மண்டபங்களையும் வெள்ள நீர் என்பது சூழ்ந்துள்ளது. குறிப்பாக குறுக்குத்துறை கோவில் முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு அடி உயரத்துக்கு வந்து அந்த வெள்ள நீர் என்பது சூழ்ந்துள்ள காரணமாக அப்பகுதியில் உள்ள சாமிகள் எல்லாம் மேலவாசல் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே வச்சு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் விடிய விடிய கனமழை பெய்து வந்த நிலையில காலையில் சற்று ஓய்ந்த மழை என்பது மீண்டும் இந்த மழை பெய்ய தற்போது துவங்கியுள்ளது. இந்த மழை பெய்யுவதன் காரணமாக ஏற்கனவே Tirunelveli மாவட்டம் கரையோர பகுதி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறும் குறிப்பாக இருபத்தி எட்டு மையங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் உள்ள மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் என ஐம்பத்தி இரண்டு பேர் நேரடியாக இந்த பகுதிக்கு, குறிப்பாக Tirunelveli மாவட்டத்துக்கு மட்டும் அவர்கள் நியமிக்கப்பட்டு வெள்ளத்தாலும் அல்லது இந்த புயல் வேற ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபடுவதற்காக ஐம்பத்தி இரண்டு பேர் கொண்ட மத்திய மாநில அரசு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் வந்து இருபத்தி ஆறு ஊழியர்கள் என கண்காணிப்பு ஊழியர்கள் என மாவட்ட அளவிலான நியமிக்கப்பட்டு அவர்கள் நேரடியாக Tirunelveli மாவட்டம் முழுவதுமே நம்ம நேரடியாக இந்த அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து நாம் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே பாலத்தில் நேரடியாக பார்க்கலாம். மேலும் ரயில் நிலையங்களுக்கு ரயில் வரும்போதும் கூட அங்கு தேவையான என மண் அரிப்பு என்பது ஏற்பட விடாமல் இருப்பதற்காக பல்வேறு அதிகாரிகளும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த காட்சியை நாம் நேரடியாக பார்த்திருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கும் ஒரு ரயில்வே ஊழியர் என்பது நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்த தண்டவாளத்தை சரி செய்யப்படு தண்டவாளத்தில் ஏதேனும் மண் அரிப்பு எதுவும் ஏற்பட்டுள்ளதா என்பது தொடர்பாக தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக தென்னக ரயில்வேக்கு உடனடியாக தங்கள் தகவலை தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் ரயில்வே நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகமும் மற்றும் மத்திய அரசு நிர்வாகமும் தங்கள் ஈடுபட்டுக் கொண்டு வருகின்றன. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய வரலாறு காணாத வெள்ளத்திற்கு பிறகு தற்போது அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் என்பது செய்துள்ளதாக கூறியுள்ளார்கள். பூர்ணிமா.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.